காசி தமிழ் சங்கமம் 2.0 நிகழ்வை முன்னிட்டு காஞ்சிபுரம் புதிய ரயில் நிலையத்திற்கு வந்தடைந்த கன்னியாகுமரி வாரணாசி இடையிலான விரைவு ரயிலுக்கு காஞ்சிபுரம் மாவட்ட பாஜக சார்பில் மங்கள வாத்தியங்கள் முழங்க, பூசணிக்காய் உடைத்து, மலர்கள் தூவி சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள வாரணாசி என்று அழைக்கப்படும் காசிக்கும் தமிழ்நாட்டிற்கும் இடையேவான உள்ள பழங்கால தொடர்பை புதுப்பிக்கும் வகையில் ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற கருத்தை முன்னிறுத்தி இந்த ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதி முதல் வரும் 30ஆம் தேதி வரையில் நடைபெறும் காசி தமிழ் சங்கமம் 2.0 திட்டத்தை பிரதமர் மோடி நேற்று காசியின் நமோ படித்துறையில் தொடங்கி வைத்தார். மேலும் காசி தமிழ் சங்கமம் 2.0 நிகழ்வை முன்னிட்டு கன்னியாகுமரி வாரணாசி இடையிலான விரைவு ரயிலை பிரதமர் மோடி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிலையில் கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு வாரணாசி செல்லும் இந்த விரைவு தமிழ் ரயிலானது கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் புதிய ரயில் நிலையத்திற்கு வந்தடைந்ததை அடுத்து காஞ்சிபுரம் மாவட்ட பாஜக சார்பில் மாவட்ட தலைவர் KS Babu தலைமையில் ஏராளமான பாஜகவினர் மற்றும் பள்ளி மாணவர்கள் ஏராளமானோர் மங்கள வாத்தியங்கள் முழங்க, பூசணிக்காய் உடைத்தும், மலர்கள் தூவி வந்தே மாதரம் உள்ளிட்ட கரகோஷங்கள் எழுப்பி சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனையடுத்து இந்த ரயிலில் பயணித்த பயணிகளுக்கு குடிநீர் பாட்டில், பிஸ்கட் உள்ளிட்டவைகளும் வழங்கப்பட்டது. மேலும் முன்னதாக காஞ்சிபுரம் புதிய ரயில்வே நிலையத்திலிருந்து இந்த ரயிலில் பயணிக்கும் 8 பயணிகளுக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்துகள் கொடுத்தும் வாழ்த்துக்கள் தெரிவித்து மலர் தூவி வழி அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் காஞ்சிபுரம் மாநகர மேற்கு மண்டல செயலாளர் ஜீவானந்தம், தேசிய மொழி பிரிவு காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் ராஜேஷ், நகர தலைவர் சஞ்சய், மாவட்ட செயலாளர் ருத்ரகுமார் உள்ளிட்ட ஏராளமான பாஜக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வந்தே வேல் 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 வந்தே மாதரம் வந்தே.
சுவிட்சுக்கு பயன் இல்ல, எதுக்கு வம்பு?
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
பாரத் மாதா கி மாதரம் மாதரம்.